ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஸ்பைசியான கமகமன் சமையலுக்கு பேர் போன செட்டிநாடு காரைக்குடியில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான கோழி பெரட்டல் தாங்க. அங்கே இலையில வந்து எப்பயும் பெரட்டல் திரட்டல் துவட்டல்லாம் வைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வகை தான் இன்றைக்கி பெரட்டல், சிக்கன் பெரட்டல். அதே கடாயில் கொஞ்சமாக சாதம் போட்டு நல்லா பெரட்டி எடுத்து அதை அம்மச்சியோ அம்மாவோ நம்மளுக்கு பழைய காலத்தில் கொடுத்துருப்பாங்க. இன்றைக்கி அதையவே 5 ஸ்டார் ஹோட்டலில் காசு கொடுத்து சாப்பிட்றேங்க. இந்த சிக்கன் பெரட்டலுக்காக அந்த வித்தியாசமான மசாலாவோட இன்றைக்கி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ கடாயில் ஆயில் விட்டு ஒரு 2 பெரிய சைஸ் வெங்காயம் வந்து நான் பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேங்க. சின்ன வெங்காயம் எடுத்தாலும் ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ அதை வந்து ஒரு பாதி பங்குக்கு வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதுலேயே 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்துருக்கிறேன். இந்த பெரட்டலுக்கு அந்த சைடு நல்லா பருப்பு குழம்பு காய்கறியோடு இப்போ வெந்துக்கிட்டு இருக்குதுங்க. முருங்கைக்காய், கேரட், பீன்ஸ் எல்லாம் போட்டு அந்த சைடு பருப்பு சாம்பார் ஆகிட்டு இருக்குது. இப்போ 2 தக்காளியும் ஆட் பண்ணிட்டேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதுலேயே எடுத்து வச்ச 1/2 கிலோ சிக்கன் ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதில் மஞ்சத்தூளும் அதுக்கப்புறம் கொஞ்சமாக காரத்துக்கு தகுந்த மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. ஏன்னா ஒரு மசாலா அரைக்கணும், அதுக்குள்ளே நம்ம காஞ்ச மிளகாவை சேர்த்து தான் அரைக்க போகிறோம். அதனால் கொஞ்சமாக இதில் வந்து இந்த சிக்கன் வேகிறதுக்கு வந்து நம்ம மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுலேயே உப்பு கொஞ்சமாகவும் கருவேப்பிலையும் சேர்த்து ஒரு தட்டு போட்டு அந்த ஆயில்லையே இந்த சிக்கனில் வர தண்ணியில் அப்படியே வேகட்டும். கொஞ்சம் கூட தண்ணி விட வேண்டாம். இப்போ ஒரு மசாலா அரைக்கணும். அந்த மசாலா தாங்க நல்லா இந்த சிக்கனுக்கு வந்து இந்த சிக்கன் பெரட்டலுக்கு வந்து டேஸ்ட்டை கொடுக்கக்கூடியது. சிக்கன் எடுத்திங்கன்னா கண்டிப்பாக இதை வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இப்போ மிக்சியில் 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக பொட்டுக்கடலை ஆட் பண்ணுறேன். 1/4 டீஸ்பூன் கசகசா, 1 டீஸ்பூன் மிளகு, அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் சீரகம், பட்டை, கிராம்பு, அன்னாசி பூ சேர்த்துறேங்க. அதுக்கப்புறமா ஒரு 1/2 டீஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துறேன். இதில் காரத்துக்கு தகுந்த காஞ்ச மிளகாய். இப்போ இதோட சின்ன வெங்காயம் அரைக்கணும். ஃபஸ்ட்டு இந்த ட்ரை மசாலா அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் 1 கப் சின்ன வெங்காயம், 1 கப் கருவேப்பிலை, 1 கப் தேங்காய், இதையும் எல்லாம் ஒன்றா தண்ணி விட்டு அரைச்சிக்கலாங்க. அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இப்போ அந்த சிக்கன் பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துருச்சு அந்த ஆயில்லையே. இப்போ அரைச்ச மசாலாவை உள்ளே விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த மிக்சி கழுவி ஒரு 1/4 கிளாஸ் மட்டும் தண்ணி இதில் விட்டுக்கலாம். ஜாஸ்தியே இந்த மசாலாவுக்கு தண்ணி விடக்கூடாது. இது வெறும் சாதத்தோடையோ இல்லை தயிர் சாதத்தோடையோ பிரியாணியோடையோ தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அது இல்லாமல் இந்த தோசையோட நல்லா அந்த கல் தோசையோட சாப்பிட்றதுக்கும் இந்த மசாலா அவ்வளோ நல்லா இருக்குங்க. எங்கள் வீட்டு இன்றைக்கி மதியத்துக்கு சாதம், பருப்பு சாம்பார், இந்த கோழி பிரட்டல் தாங்க. இப்போ இதை கொஞ்சமாக நான் தண்ணி விட்டுட்டேன். அந்த பச்சை வாசனை போனதுக்கப்புறமா இதை வேறு எந்த தண்ணியும் விடாமல் நம்ம அப்படியே மூடி வச்சிடலாம். ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறம் நீக்கி பார்க்கலாங்க. நடுவில் அப்பப்போ எடுத்து நம்ம கிளறி விடணும். இப்போ இந்த மசாலாவுக்கு தகுந்த உப்பை ஆட் பண்ணுறேன்.
ஏன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு தான் அப்பப்போ கிளறி விடணும், அவ்வளோதாங்க. இப்போ பருப்பு சாம்பார் அந்த பக்கம் ஆயிடுச்சு. இப்போ அதையும் எல்லாம் இறக்க போகிறேன். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பருப்பு சாம்பாருக்கும் இந்த சிக்கன் பெரட்டலுக்கும். சாம்பார் ஆயிடுச்சு, இறக்கிட்டேன். இப்போ கோழியும் வெந்துருச்சுங்க. அருமையான இந்த கோழி பெரட்டலை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது தோசையோட அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அருமையான ஒரு பெரட்டல். இதே கடாயில் நீங்கள் நான் சொன்ன மாதிரி சாதம் போட்டு நீங்கள் பெரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். சூப்பரான இந்த கோழி பெரட்டல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸ்.